பணம் மனித வாழ்க்கையின் அடிப்படை தேவைகளுக்கு அத்தியாவசியமானது. உணவு, உடை, குடியிருப்பு, கல்வி, சுகாதாரம் போன்றவற்றை நிறைவேற்ற பணம் இல்லாமல் முடியாது. ஆகவே பணம் வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிப்பது திண்ணம். ஆனால் ஒரு கேள்வி எப்போதும் எழுகிறது, பணம் இருந்தால்தான் மகிழ்ச்சி கிடைக்குமா? அல்லது மகிழ்ச்சி என்பது பணத்தை தாண்டியொரு அனுபவமா? இக்கேள்வி ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மனிதர்களை சிந்திக்க வைத்திருக்கிறது. பணம் இல்லாமல் வாழ முடியாது என்பது நிச்சயம். வாழ்க்கையின் அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகும்போதுதான் ஒருவர் பாதுகாப்பு உணர்வு பெறுகிறார். ஒரு குடும்பம் தினசரி உணவுக்காக போராடிக் கொண்டிருந்தால் அவர்கள் மகிழ்ச்சியை முழுமையாக அனுபவிக்க முடியாது. அந்த நிலையைத் தாண்டி ஒருவர் நிலையான வருமானம் பெற்றிருப்பது அவருக்குள் நிம்மதியையும் சுகபோகத்தையும் உருவாக்குகிறது. ஆகவே பணம் மகிழ்ச்சிக்கு ஒரு அடித்தளம் என்று சொல்லலாம். ஆனால் பணம் அளவுக்கு மீறிய சுகவிலாசங்களை தரும்போது அது மகிழ்ச்சியை அதிகரிக்கிறதா என்பதே கேள்வி. ஆய்வுகள் காட்டுவதாவது, ஒரு மனிதரின் அடிப்படை தேவைகள் பூர்த்தியான பின் அவர் சம்பாதிக்கும் அதிக பணம் அவருடைய மகிழ்ச்சியை அதிகப்படுத்துவதில்லை. உண்மையில் அதிகம் சம்பாதிக்கும் சிலர் கூட மன அழுத்தம், போட்டி மனப்பான்மை, தனிமை போன்ற காரணங்களால் மகிழ்ச்சியற்ற வாழ்க்கையை வாழ்கிறார்கள். இதனால் பணம் மட்டும் போதுமானதல்ல என்பதை நாம் உணர முடிகிறது. மகிழ்ச்சி என்பது பெரும்பாலும் உறவுகள், ஆரோக்கியம், சமூக பிணைப்புகள், தனிப்பட்ட விருப்பங்கள் நிறைவேற்றுதல் ஆகியவற்றோடு தொடர்புடையது. குடும்பத்துடன் நேரம் செலவிடுவது, நண்பர்களுடன் சேர்ந்து சிரித்து மகிழ்வது, சமூகத்தில் அங்கீகாரம் பெறுவது போன்றவை மனிதர்களுக்கு உண்மையான திருப்தியை அளிக்கின்றன. இவற்றை பணத்தால் வாங்க முடியாது. பணம் இவற்றைச் சாதிக்க சில நேரங்களில் உதவலாம். ஆனால் அது நேரடியாக மகிழ்ச்சியை தராது. எடுத்துக்காட்டாக, ஒருவர் அதிக பணம் சம்பாதித்தாலும் குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்க முடியாவிட்டால் அவர் மகிழ்ச்சியை இழக்கிறார். மற்றொருவர் குறைவான வருமானம் இருந்தாலும் குடும்பத்துடன் ஆரோக்கியமாகவும் அன்புடன் வாழ்ந்தால் அவர் உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்கிறார். இது பணம் மற்றும் மகிழ்ச்சியிடையே நேரடி தொடர்பு இல்லாததைக் காட்டுகிறது. சில நேரங்களில் பணம் மகிழ்ச்சியை குறைக்கக்கூடும். அதிக பணம் வந்தவுடன் ஒருவர் சுயநலமாகவும் பேராசையாகவும் மாறக்கூடும். அதை பாதுகாப்பதற்காக அவசரமும் பதட்டமும் அதிகரிக்கிறது. இதனால் மனநிலை பாதிக்கப்படுகிறது. பழமொழி சொல்வது போல பணம் நல்ல அடிமை, கெட்ட எஜமான் என்பது உண்மை. பணத்தை நன்றாக கட்டுப்படுத்தினால் அது நிம்மதியை தரும். ஆனால் பணம் நம்மை ஆட்கொண்டு விட்டால் அது மகிழ்ச்சியை பறித்துவிடும். மகிழ்ச்சி என்பது பெரும்பாலும் மனநிலையைச் சார்ந்த ஒன்று.
நன்றி உணர்வு, சிக்கன வாழ்க்கை, திருப்தி, அன்பு, பகிர்வு ஆகியவை மகிழ்ச்சியை உருவாக்கும் முக்கிய காரணிகள். ஒருவர் தன்னிடம் உள்ளவற்றில் திருப்தி அடைந்தால்தான் உண்மையான சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். அதிக பணம் இருந்தும் திருப்தியற்ற வாழ்க்கை வாழும் பலர் உள்ளனர். அதே சமயம் குறைந்த வருமானத்தில் வாழ்ந்தாலும் மனநிறைவு பெற்ற குடும்பங்கள் உள்ளன. இன்றைய உலகில் டிஜிட்டல் காலம், போட்டி மனப்பான்மை, சமூக வலைத்தளங்கள் ஆகியவை மக்களின் வாழ்வியல் தரத்தை மாற்றி வருகின்றன. பலர் தங்களின் வாழ்க்கையை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அப்போது பணம் இல்லாமல்தான் தாழ்வு உணர்வு ஏற்படுகிறது. ஆனால் உண்மையான மகிழ்ச்சி அந்த ஒப்பீட்டில் கிடையாது, அது உள்ளிருந்து வருகிறது. பணம் வாழ்க்கையை வசதியாக்கலாம், ஆனால் உள்ளார்ந்த மகிழ்ச்சியை உருவாக்க இயலாது. மனித வரலாற்றில் பல முனிவர்கள், தத்துவஞானிகள், சான்றோர்கள் பணத்தை விட ஆன்மீகத்தையும் மனநிலையையும் முக்கியத்துவம் அளித்துள்ளனர். அவர்கள் செல்வச் சுகங்களில் அல்லாது தன்னடக்கம், சமநிலை, அன்பு, பகிர்வு போன்றவற்றில் மகிழ்ச்சியை கண்டுள்ளனர். இன்று கூட சமூக சேவையில் ஈடுபடுபவர்கள், பிறருக்கு உதவுபவர்கள், தங்கள் வாழ்க்கையை சுலபமாக நடத்துபவர்கள் அதிக மகிழ்ச்சியை அனுபவிக்கிறார்கள். அதே நேரத்தில் பணத்தை முழுமையாக புறக்கணிக்க முடியாது. அது இல்லாமல் மனித வாழ்க்கை சிரமமாகிறது. ஆகவே பணமும் மகிழ்ச்சியும் நேரடி தொடர்பு இல்லாவிட்டாலும் மறைமுக தொடர்பு கொண்டவை. பணம் நமக்கு தேவையான பாதுகாப்பையும் வசதியையும் தருகிறது. ஆனால் உண்மையான மகிழ்ச்சியை அளிப்பவை உறவுகள், ஆரோக்கியம், அன்பு, நன்றி உணர்வு போன்ற மனப்பாங்குகள். முடிவாகச் சொல்ல வேண்டுமெனில், பணம் மற்றும் மகிழ்ச்சி இடையே உறவு உள்ளது, ஆனால் அது முழுமையானதல்ல. பணம் ஒரு அளவுக்கு மகிழ்ச்சியை உருவாக்க உதவலாம், ஆனால் அது மகிழ்ச்சியின் ஒரே மூல காரணம் அல்ல. ஒருவர் தன்னுடைய பணத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறார் என்பதுதான் முக்கியம். அது பேராசைக்கும் பெருமைக்கும் பயன்படுத்தப்பட்டால் மகிழ்ச்சி குறையும். ஆனால் அன்புக்கும் பகிர்வுக்கும் பயன்படுத்தப்பட்டால் அது மகிழ்ச்சியை அதிகரிக்கும். எனவே பணம் நமக்கான மகிழ்ச்சியை உருவாக்கும் கருவியாக இருக்கலாம், ஆனால் உண்மையான மகிழ்ச்சி நம் மனதிலிருந்தே தோன்றுகிறது என்பதே உண்மை.